Mari selvarajோட vaazhai படம் வந்து இப்போ வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டுருக்கு. நிறைய பிரபலங்கள் சினிமாவை கிட்டத்தட்ட சினிமாவில் இருக்க எல்லா பிரபலங்களுமே vaazhai படத்தையும் கொட்டிக்காளி படத்தையும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க, பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இப்போது நமக்கே தெரியும், vaazhai படத்தை பார்த்து பல நடிகர்கள் பாராட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக நம்ம கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜையும் அவருடைய அந்த vaazhai படத்தையும் பார்த்து ரொம்பவே நெகிழ்ந்து போய் பாராட்டி தள்ளியிருக்காரு. இந்த நேரத்தில் ஏற்கனவே mari selvaraj படத்தில் நடித்த கர்ணன் என்கிற ஒரு வெற்றி படத்தில் நடித்த நம்ம dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா மாரியோட vaazhai படத்தை பார்த்து பாராட்டியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சிரிக்கவும் கைத்தட்டவும் அழுவதற்கும் தயாராக இருங்க, உங்களை கலங்கடிக்க செய்யும் உலகத்திற்குள் நுழைய தயாராக இருங்க, உலகமெங்கும் உள்ள சினிமா ரசிகர்கள் கொண்டாடப்படும் அழகான படமாக vaazhai படம் உருவாகியுள்ளது. mari selvaraj மற்றும் படக்குழுவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ஏற்கனவே அவருடைய ரெண்டாவது படமே நம்ம dhanushோட கர்ணன் தான். ஸோ அந்த படமும் வெற்றி படம் தான். அந்த படமும் பல பாராட்டுகளை பெற்றுச்சு. இப்போ அந்த படத்தில் நடித்த dhanush அவர்களே மாரி செல்வராஜோட vaazhai படத்தை பார்த்து பாராட்டியிருக்காரு. ரசிகர்களையும் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மாரி செல்வராஜோட அடுத்த பட ஹீரோவே dhanush தான். இப்போ நம்ம dhruv vikram வச்சு bison அப்படிங்கிற படத்தை எடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாரியே சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம dhanush படத்தை தான் அவர் இயக்க போறாரு. கிட்டத்தட்ட உண்டர்பால் ஃபிலிம்ஸில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் நடிக்க போறாரு. அந்த கம்பெனியை வந்து மறுபடியும் புதுப்பிக்கிறாரு. ஸோ அதில் தான் முதல் டைரக்டராக நம்ம மாரி செல்வராஜை வந்து கொண்டு வராரு. ஸோ இந்த நேரத்தில் vaazhai படமும் வெற்றி படமும் அமைஞ்சிருச்சு, dhanushுக்கும் பிடிச்சிருச்சு அப்படிங்கிறது ரொம்பவே நெகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு மாரி செல்வராஜோட ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. சினிமா ரசிகர்களும் மீண்டும் ஒரு முறை mari selvaraj இயக்கத்தில் dhanush ஒரு படம் நடிக்கிறத பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம், சீக்கிரம் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ vaazhai படத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். யாரெல்லாம் mari selvaraj dhanush இந்த காம்போக்காக மீண்டும் காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.